ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். கும்பராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கும்பராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 11வது ராசி, லாபஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, உங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு ராசி. சனி பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சனி பகவான் தான் வந்து தொழில்காரகன், கர்மகாரகன் வந்து சொல்லக்கூடியவர். சனியை பார்த்து எல்லாருமே வந்து பயப்படுவாங்க. சனியை பார்த்து எந்த ஒரு பிரச்சனை யார், அதாவது 9 கிரகங்களில் வந்து யார் பிரச்சனை கொடுத்தாலுமே வந்து சனி பகவானுக்கு தான் வந்து ஒரு கெட்ட பேர் வந்து ஏற்படும். சனினால தான் வந்து எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. சனி பகவான் வந்து நம்ம வாங்கிட்டு வந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து ஜாதகத்தில் போய் அமர்வார். நல்லா பிறக்கும்போதே வந்து ஒரு நல்ல கர்மா வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா ஜாதகத்தில் வந்து நல்ல இடத்துல குரு பார்வையில் நல்ல ஸ்தான பலத்தோட, அதாவது ஆட்சி உச்சம் அப்படிங்கிற மாதிரி பலமான ஒரு அமைப்பில் வந்து அமர்வார். அதே சனி ஏதாவது பாவகிரகங்களோட கூடி பகை பெற்று பலகீனமான ஒரு அமைப்பில் இருக்கும்போது கடுமையான கெடுபலன்களை வந்து கொடுப்பார். அது வந்து மோசமான கர்மா வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்கிறதா அர்த்தம். சனி மட்டும் நல்ல இடத்துல நல்ல பொசிஷனில் உட்காந்துட்டார் அப்படின்னா அவர் கொடுக்கக்கூடிய யோகத்தை வந்து எந்த ஒரு கிரகம் வந்து தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவர் கொடுக்குற அந்த சொத்துக்களையோ அந்த யோகத்தையோ வந்து எந்த ஒருத்தரும் வந்து தடுக்கவே முடியாது. அதுக்கு அழிவே கிடையாது. சனி பகவான் கொடுக்கக்கூடிய சொத்து. இப்போ சனி பகவான் வந்து ஒரு யோகத்தை கொடுத்து ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா அது காலாகாலத்துக்கு வந்து நிலச்சி நிற்கும். அந்த சொத்துக்கு வந்து என்றைக்குமே அழிவு கிடையாது. சனி வந்து எந்த ராசி எந்த பாவத்தில் அமர்றாரோ அந்த விஷயங்களை வந்து தாமதப்படுத்துவார். இப்போ சப்போஸ் சனி வந்து 7ஆம் பாவத்தில் இருக்கிறார் அப்படின்னா 7ஆம் பாவ திருமணம் அது வந்து கொஞ்சம் லேட் பண்ணி கொடுப்பார். 5ஆம் பாவம் அப்படிங்கிறது குழந்தை பிறப்பு, அங்கே போய் அமர்ந்தார் அப்படின்னா குழந்தை பிறப்பில் தாமதப்படுத்துவார். சனி வந்து எந்த ராசியில் எந்த பாவத்தில் அமர்றாரோ அது சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுப்பார். நாடி ஜோதிடத்தில் வந்து சனி பகவானுக்கு வந்து ஜீவனகாரகன் அப்படிங்கிற ஒரு பேரும் வந்து உண்டு. ஈஸ்வர பட்டம் வந்து பெற்றவர் அவர் தான். மற்ற கிரகங்களாவது தசாபுத்திகளை தான் வந்து தன்னுடைய பலன்களை வந்து கொடுப்பாங்க, இல்லை தடுப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அந்த பவர் வந்து அவங்களுக்கு தசாபுத்திகளை மட்டும்தான் இருக்கும். ஆனால் சனி பகவானுக்கு மட்டும் ஸ்பெஷல் போஸ்டிங், ஜென்ம சனியில் வந்து அதாவது தசையோ புத்தியோ நடக்காத போது கூட ஏழரை சனியோ இல்லை ஜென்மச்சனியோ இல்லை பாதச்சனியோ நடக்கும்போதோ இல்லை அஷ்டமச்சனி நடக்கும்போதோ வந்து ஒரு பாதிப்புகளை வந்து கொடுப்பார். அவருக்கு வந்து ஸ்பெஷல் போஸ்டிங் வந்து உண்டு. அடித்தட்டு மக்களுக்கு வந்து சனி பகவான் தான் வந்து அதிபதி. ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து சனி பகவான் நல்லா பலம் பெற்று அமர்ந்திருக்கும்போது அடித்தட்டு மக்கள் வந்து அவர் சொல்கிறத வந்து கேட்பாங்க. சுபகிரகங்களுடைய பார்வை பெற்று நல்லா பலமாக இருந்தது அப்படின்னா தான் அவர் பேச்சை வந்து அடித்தட்டு மக்கள் வந்து கேட்பாங்க. சனி பகவான் வந்து பலம் இழந்திருந்தாருன்னா அவங்க பேச்சை யாருமே வந்து நம்ப மாட்டாங்க, அவங்க சொல்கிறத யாருமே வந்து கேட்க மாட்டாங்க. அப்புறம் வந்து உடல் ஊனமுற்றவங்களுக்கு வந்து சனி பகவான் தான் வந்து அதிபதி. நடக்க முடியாமல் இருக்கிறது, படுத்த படுக்கையாக கிடக்கிறது, நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டு படுக்கிறது, கை கால் வந்து வராமல் முடக்கம் ஏற்பட்டு கிடக்கிறவங்களுக்கு சனி பகவான் தான் அதிபதி. அப்படி சனி பகவான் வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் வந்து நல்லா இருந்தார் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. சனி பகவான் ஏதாவது பலகீனமாக இருந்து அவருடைய தசையோ புத்தியோ இல்லை ஜென்மச்சனியோ ஏழரை சனியோ நடந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு பாதிப்புகளை வந்து ஏற்படுத்துவார். குதிங்கால் வலி, மூட்டு வலி, உடம்புல இருக்கிற கழிவு பொருள் வெளியேறுது பார்த்தீங்களா, அதுக்கும் வந்து சனி பகவான் தான் வந்து அதிபதி. அதிபதி அப்படின்னா அந்த விஷயத்துக்கு வந்து ஓனர் அவர் தான். சனி பகவான் வந்து நல்லா இருந்தார் அப்படின்னா தான் உடம்புல இருக்கிற கழிவு பொருள் வந்து உடம்பு விட்டு வெளியேறும். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது மேற்கு திசை வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான திசையாக இருக்கும். சனி பகவானுக்கு அதிர்ஷ்ட கலர்னு பார்க்கும்போது கருப்பு கலர் வந்து அதிர்ஷ்ட கலராக வந்து வரும். அதிர்ஷ்ட எண்ணுன்னு பார்க்கும்போது 8ஆம் எண் வந்து அதிர்ஷ்டகரமான ஒரு எண்ணாக இருக்கும். சனிக்கிழமை தோறும் வந்து காவல் தெய்வங்களை வந்து வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப ஒரு விசேஷத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கருப்புராயரை வழிபாடு பண்ணுறது, முனீஸ்வரரை வந்து வழிபாடு பண்ணுறது, கால பைரவரை வந்து வழிபாடு செய்கிறது, ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, இதெல்லாமே வந்து சனி பகவானுக்கு உகந்த ஒரு வழிபாடுகள். இவங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவான் வந்து ஒரு நல்ல யோகத்தை வந்து உங்களுக்கு வழங்குவார். சரி, இப்போ டிசம்பர் மாத கிரக நிலைகள் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு யோகத்தை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து ஜென்ம சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து நடந்துட்டுருக்குது. சந்திரன் மேலே சனி வந்து கரெக்டாக ட்ராவல் ஆகிட்டுருக்கிறார். சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், என்ன ஓட்டத்துக்கு வந்து காரகன். சந்திரன் மேலே சனி போகிறதுனால அந்த விஷயங்களை வந்து தாமதப்படுத்துவார். அப்போ முடிவு எடுக்கிறதுல வந்து ஏதாவது ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டே இருப்பார். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவு விஷயத்தில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். பழைய உணவுகளை வந்து சாப்பிடக்கூடாது. அதன் மூலிமா ஏதோ ஒரு தொந்தரவுகளை கொடுத்துருவார். உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்து அதிகரிக்கும். நேற்று கூட ஒரு கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கல, அந்த பொண்ணு வந்து 9th தான் படிக்குது. ஜென்மச்சனி நடக்கிறதுனால வந்து படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ன படித்தாலுமே வந்து மறந்து மறந்து போயிடும். படிக்கிறது வந்து ஞாபகத்திலேயே இருக்காது. அந்த ஜென்மச்சனி முடிஞ்சது அப்படின்னா தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒரு நல்ல சிந்தனை வந்து கொடுக்கும், நல்ல ஒரு படிப்பாற்றலை வந்து கொடுக்கும். ஏன்னா ஒரு ஜென்மச்சனியை வந்து கடந்து போனால் தான் வாழ்க்கைன்னா என்ன, பணம்னா என்ன, சொந்த பந்தம்னா என்ன, எப்படி நம்ம வந்து வாழணும் அப்படிங்கிறத வந்து கற்றுக் கொடுத்துருப்பார். கடந்த ஒரு 2 வருட காலங்கள் வந்து இவங்க ஜென்மச்சனியை வந்து அனுபவிச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நிறைய பாடங்களை வந்து இந்த கும்பராசிக்காரங்க வந்து கற்றுருப்பாங்க. அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு பலன் கொடுப்பார். ஜாமீன் போட்டு பணம் வாங்கி கொடுத்து அதில் போய் சிக்கலில் மாட்டுறது, தொழிலுக்காக வந்து பணம் கட்டி ஏமாறுறது, ஏமாற்றம் வந்து நிறைய அடையிறது. அப்புறம் வந்து ஒரு சில கும்பராசிக்காரங்க வந்து இளமை பருவத்தில் இருக்கிறவங்க காதல் வயப்பட்டு அந்த லவ் வந்து ஃபெயிலியர் ஆகிறது. இந்த மாதிரி ஏஜுக்கு தகுந்த மாதிரி சனி பகவான் வந்து கட்டாயம் பலன் கொடுத்துருப்பார். உங்கள் ராசிக்கு குடும்பாதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது வந்து சிறப்பு தான். அதில் ஒன்றும் மைனஸ் கிடையாது. 2ஆம் அதிபதி லாபாதிபதி வந்து கேந்திரஸ்தானத்தில் பலமாக இருக்கிறது சிறப்பு தான். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய, அதாவது உங்களுக்கு வந்து தொழில் மூலிமா வந்து கிடைக்க வேண்டிய தன லாபங்கள் வந்து கிடைச்சிட்டு தான் இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து இருக்காது. ஏன்னா தனாதிபதி லாபாதிபதி வந்து பலகீனமான ஒரு அமைப்பில் இருக்கும்போது தான் வந்து பொருளாதாரத்தில் வந்து ஏதாவது ஒரு சிக்கலை வந்து கொடுக்கும். ஆனால் அவர் வந்து கேந்திரத்தில் இருக்கிறனால பொருளாதாரம் வந்து கிடைச்சிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சு நீச்ச நிலையை வந்து அடைஞ்சிட்டு இருந்தார். இது வந்து கடந்த மாதங்களில் வந்து நடந்துட்டு இருந்தது. இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து பலம் பெறுவார். எப்படி பலம் பெறுவார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலேருந்து சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய மகர ராசிக்கு வந்து டிசம்பர் 2ஆம் தேதி வந்து பெயர்ச்சி ஆகிறார். 2ஆம் தேதி வந்து உங்கள் ராசிக்கு 12க்கு வரக்கூடிய சுக்கிரன் வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து இந்த செவ்வாய் பகவானை வந்து பார்வை செய்வார். செவ்வாய் பகவானுக்கு சுக்கிரனுடைய பார்வை விழுகிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அப்போ செவ்வாய் பகவான் வந்து பலம் பெறுவார். மனோதைரியம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. எதையுமே பார்த்துக்கலாம், ஜமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனோதைரியம் ஏற்படும். ஒருத்தருடைய சப்போர்ட் கிடைக்கணும் அப்படின்னா அந்த 3ஆம் அதிபதி வந்து பலம் பெறும்போது தான் வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அவரே தொழில் ஸ்தான அதிபதியாக இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். அவர் 6ல் மறைஞ்சு பலம் இழந்தாலுமே சுக்கிரனுடைய பார்வை வாங்குறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டம். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு வந்து யோகாதிபதி வந்து சுக்கிரன். அவர் வந்து ராசிக்கு 12ல் மறைஞ்சாலுமே வந்து அவருடைய பார்வை வந்து ஒரு யோகத்தை வந்து கட்டாயம் கொடுக்கும். சுக்கிரனுக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறதும் வந்து சிறப்பு தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு 2 சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கிறது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதியான தூக்கம். ஏன்னா 12ஆம் இடம் அப்படிங்கிறது நீங்கள் படுத்து உறங்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு வந்து 2 சுபகிரகங்களுடைய தொடர்பு விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம்தான். ஒரு நிம்மதியான தூக்கம் வந்து வரும். சுப விரய செலவாகும். ஏன்னா 12ஆம் இடங்கிறது வந்து விரய செலவுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த ராசிக்கு 2 சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கிறதுனால சுப விரய செலவுகள் வந்து செய்யறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும். உங்கள் ராசிக்கு வந்து 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய யோகாதிபதி புதன் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து குரு பார்வை வந்து வாங்குறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா 5ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். 7ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி உங்கள் ராசிக்கு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் வந்து இணைந்து 10ஆம் இடத்துல குரு பார்வையில் போகிறது வந்து சிறப்பு. திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து கட்டாயம் கொடுக்கும். கும்பராசிக்காரங்க இளமை பருவத்தில் இருக்கிறவங்க வந்து காதல் வயப்படுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆல்ரெடி காதல் பண்ணிட்டு இருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு அது திருமணம் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதிக்கும் 7ஆம் அதிபதிக்கும் வந்து குருவுடைய பார்வை விழுந்து உச்ச கேந்திரத்தில் அவங்க இருக்கிறதுனால ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. கும்பராசிக்காரங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள் சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது டிசம்பர் 22, 23 உங்கள் ராசிக்கு கோச்சார சந்திரன், உங்கள் ராசிக்கு கோச்சார சந்திரன் வந்து 8ல் வந்து பயணிப்பார் கேது மேலே. இது வந்து ஒரு மோசமான ஒரு அமைப்பு. அந்த 22, 23 அந்த 2 நாட்களில் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காமல் இருக்கிறது சிறப்பு. ஏதாவது பயணங்கள் இருந்ததுனால அதை தவிர்க்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, வாக்குவாதம் பண்ணுறது, அடுத்தவங்க பிரச்சனைகளை தலையீடு செய்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நீங்கள் செய்யாமல் இருக்கிறது சிறப்பு. முக்கிய அதிர்ஷ்டமான நாள் அப்படிங்கிறது டிசம்பர் 14, 15 அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு மேலே வந்து பயணிப்பார். அப்போ அந்த 2 நாட்கள் வந்து நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை வந்து கட்டாயம் வந்து வழங்கும். ராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி நடக்கிறதுனால நீங்கள் வந்து அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. இப்போ நட்சத்திரம் வந்து 27 நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். அன்னைக்கு வந்து உங்கள் நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள், தடைகள் இதெல்லாமே குறைஞ்சி ஒரு நல்ல யோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள், நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு எல்லாமே வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு அதிக யோக பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மீன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.